Hi friends, this video is sponsored by Buymote Shopping app. இந்த ஆப்பில் வந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது. நீங்கள் வேணுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பயிர் முளைக்கட்டை வச்சு கிரேவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போன இதில் வீடியோவிலே போட்டிருப்பேன். ஆனால் அதை எப்படி செய்கிறேங்கிறத வந்து சொல்லியிருப்பேன். இதில் செஞ்சு காமிச்சிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து அந்த பயிரை நல்லா கழுவிட்டு ஒரு சட்டியில் எண்ணெயை ஊற்றி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு, வதக்கி விட்டோன்னா அந்த பயிரை கழுவிட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதை அப்படியே எடுத்து அந்த இஞ்சி பூண்டில் போடணும். போட்டு நல்லா எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். நான் கிளறி விடுற மாதிரியே கிளறி விடுங்க. எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து அதில் மசாலா ஆட் பண்ணணும். என்னென்ன போடுறேங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உப்பு தேவையான அளவு, நம்ம எவ்வளோ உப்பு போடணுங்கிறத அந்த பயிருக்கு நமக்கு தேவையான அளவு. நீங்கள் பாதி உப்பு போட்டுக்கிட்டாலும் சரி, கரெக்டாக போட்டுக்கிட்டாலும் சரி. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூன் தான், அதனால் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடலாம். அதுக்கப்புறமா மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போடலாம். ஏன்னா கொஞ்சம் காரம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் இல்லை உங்களுக்கு தகுந்த மாதிரி காரம் கம்மி பண்ணிக்கணும்னா கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் உங்களுக்கு சோம்புத்தூள் பிடிச்சா சில பேர் போடுங்க, அப்படி இல்லாட்டி அவாய்ட் பண்ணுங்கள். இது சோம்புத்தூள். அடுத்தது பட்டைக்கிராம்பு தூள் கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. பெப்பரும் சீரகமும் ஒன்றா அரைச்சி நுணுக்கி வச்ச பவுட்ரு இது. அப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். ஒரு நம்ம ஊற தான் வச்சுருக்கோம், வேக வைக்கலை. ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு முளைக்கட்டை தான் வச்சுருக்கோம் தவிர வேக வைக்கல. அதனால் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மாவு மாதிரி இருக்கும், சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இதை வந்து சாம்பாருக்கு கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், இல்லை சும்மா கூட சாப்பிட்லாம். நல்லா மல்லித்தழைலாம் போட்டு இறக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து சாப்பாட்டுக்காக சாப்பாட்டுக்கு தொட்டுக்கையாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செஞ்சீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோவில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சா அதில் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அதை நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? ஓகேப்பா, பாய்.